Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடவே கூடாத முக்கியமான சில பழங்கள், அதாவது ஃப்ரூட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அது நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான அளவில், அதாவது ரொம்ப குறைவான அளவில் இல்லைன்னா ஒரு போதுமான அளவில் சாப்பிட்றத விட சில ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடாமே இருக்கிறது நல்லது, அதுவும் கர்ப்ப காலத்தில். ஸோ அப்படி கர்ப்பிணி பெண்கள் ஃப்ரூட்ஸ் நல்லதுன்னு சொல்லும் போதும் நம்ம சில ஃப்ரூட்ஸை வந்து அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட ஃப்ரூட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் சாப்பிடவே கூடாத முக்கியமான ஒரு முதல் ஃப்ரூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ரைப் பப்பாயா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பப்பாளி காய். இது வந்து கர்ப்ப காலத்தில் நிச்சயமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த பப்பாளி காயை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றது அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். பப்பாளி பழம் சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிடணும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பப்பைன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இது வந்து கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களோட கர்ப்பவாய் வந்து கான்ட்ராக்ட் ஆகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். இதனால ரொம்ப சீக்கிரமாகவே குறை பிரசவம் ஆகுறது இல்லை மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரூட்டை வந்து கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பைனாப்பிள், அதாவது அன்னாசி பழம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புரோமிலைன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இந்த காம்பவுண்ட் வந்து அதே மாதிரி உங்களோட கர்ப்பப்பை வாயை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுரும், அதாவது யுட்டரின் கான்ட்ராக்ஷனை ஏற்படுத்திடும். ஸோ இதனால உங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறதோ இல்லை குறைப்பிரசவம் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம கரெக்டான அளவில் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம், தப்பில்லை. பட் இல்லை அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறதே நல்லது. அடுத்து மூணாவதாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஃப்ரூட் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திராட்சை. அது கருப்பு திராட்சையாகவும் இருக்கலாம், இல்லை பச்சை திராட்சையாகவும் இருக்கலாம். ரெண்டில் எந்த திராட்சையாக இருந்தாலும் நீங்கள் வந்து கர்ப்ப காலத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த பிக்சரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது மேலே வந்து ஒரு வெள்ளை கலரில் அப்படியே ஒரு இது மாதிரி கோட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இதில் வந்து நிறைய பூச்சிகள் வரும் அப்படிங்கிறதுனால இதில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து அடிப்பாங்க.
அதாவது பெஸ்டிசைட்ஸ் வந்து இதில் அடிப்பாங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து நிறைய கண்டாமினேட், அதாவது தூசுக்கள் மாசுக்கள் வந்து இதில் படிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து கர்ப்ப காலத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனாலையும் இந்த திராட்சையும் நீங்கள் வந்து கர்ப்ப காலத்தில் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை இது உங்களுக்கு சாப்பிடணும் நல்லது அப்படின்னா தரோவாக நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி ஊற வச்சு நல்லா அந்த ஃப்ளோ ஆகுற வாட்டரில் நல்லா காமிச்சு நல்லா வாஷ் பண்ணி தான் நீங்கள் வந்து இதை சாப்பிடணும். அதுவும் லிமிட்டாக சாப்பிடணும். அதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய ஃப்ரூட்ஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹை சுகர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ். அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணி, வாழைப்பழம், அப்புறம் மாம்பழம், இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹை சுகர் கண்டென்ட் இருக்குது. அப்புறம் பலாப்பழம், இது எல்லாமே வந்து ஹை சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அளவாக ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கலாம். ஒரு பீஸ், அதாவது ஒன்று ஒன்று மீன்ஸ் இப்போ வாழைப்பழம்னா ஒன்று சாப்பிட்லாம், மாம்பழம்னா ஒரு 2 பீஸ் சாப்பிட்லாம். அதே மாதிரி ஜாக் ஃப்ரூட், அதாவது பலாப்பழம்னா ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிட்லாமே தவிர வாட்டர் மெலன்னா ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்லாம். இதை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது, அதுவும் அடிக்கடி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய கெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வந்து அதிகமாயிரும். இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye.